ஓம் முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி. thuraiyur ஸ்ரீ agathiar சன்மார்க்க சங்கம் நாமக்கல் கிளை சங்கத்தின் சார்பாக 16.3.2024 சனிக்கிழமை அன்று மதியம் 12:30 மணியளவில் நாமக்கல் அரசு பொது மருத்துவமனை அருகில் ஞானியர்களை பூஜித்த அரங்கரின் அருட்பிரசாத உணவு சிறப்பான முறையில் annadhanam வழங்கப்பட்டது. இன்றைய அன்னதானத்திற்கு உபயதாரர் சாமி லிமிடெட், நாமக்கல். இன்றைய அன்னதானத்திற்கு பொருளுதவி செய்தவர்களும் தொண்டு செய்தவர்களும் உண்டு மகிழ்ந்த மக்கள் அனைவரும் வாழ்வில் எல்லா நலமும் வளமும் பெற்று இன்புற்று வாழ வேண்டுமாய் ongarakudil ஆசானின் திருவடியை பணிந்து பூஜித்து வேண்டிக் கொள்கிறோம். மக்களாகிய நீங்களும் இதுபோன்ற தான தரும பணிகளில் பங்கு கொள்ள விரும்பினால் தொடர்பு கொள்ள வேண்டிய அலைபேசி எண் திரு ரவிச்சந்திரன் 9262009262. நன்றி, வணக்கம்.
சாதி மத பேதமிலா சர்க்குருவே, சன்மார்க்கம் தந்த சர்க்குருவே.
சாதி மத பேதமில்லா சத்குருவே, சன்மார்க்கம் தந்த சத்குருவே.
ஆதிநாதன் செய்யவன் வேலவன் அருளை கொண்ட சர்க்குருவே. ஆதிநாதன் செய்யவன் வேலவன் அருளை கொண்ட சர்க்குருவே. சாதி மத பேதமிலா சர்க்குருவே, சன்மார்க்கம் தந்த சர்க்குருவே. குருவருளல்ல திருவருளை குவலயத்தில் எவரும் அடைகிலாரனா. குருவருளல்ல திருவருளை குவலயத்தில் எவரும் அடைகிலாரனா. திருவருள் காட்டும் தருமத்தை தொண்டு வழி தொண்டர்கட்கு தந்தாயே.